ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் அலகுப்பயிற்சி1ல் மூணாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? F of x is equal to root of x கழித்தல் 1னா ஒன்றை விட அதிகமான எண்கள், ஒன்று ஒன்றை விட அதிகமான, ஏன்னா கிரேட்டர் தென் is equal to எக்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஒன்று ஒன்றை விட அதிகமான எண்கள் இதில் வரும். 1 2 3ன்னு. 4னா எக்ஸ் லெஸ் தென் 1, லெஸ் தென் 1னா ஒன்றை விட குறைவான எண்கள். அப்போ 0 கழித்தலில் வர்றது எல்லாமே வரும் பூஜ்ஜியமோடு சேர்த்து. அப்போ என்ன கொடுக்கப்பட்டால் ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், எஃப் ஆஃப் 0, ரெண்டாவது எஃப் ஆஃப் 3, மூணாவது எஃப் ஆஃப் ஏ கூட்டல் 1னா இதில் ஏன்னா பாருங்கள் பூஜ்ஜியத்தை விட அதிகமான எண்கள்னு சொல்கிறாங்க, எனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது ஆகியவற்றை காண்க. அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், எஃப் ஆஃப் 0. அப்போது பூஜ்ஜியம்னா எதில் வரும்? இதில் வரும். ஏன்னா ஒன்றை விட குறைவுனா 0 4 தான் வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா 4. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் எஃப் ஆஃப் 3. எஃப் ஆஃப் 3னா 3னா 1 ஒன்றை விட அதிகம்னா இதில் வரும். அப்போ ரூட் ஆஃப் எக்ஸ் கழித்தல் 1னா எக்ஸுக்கு பதிலாக நம்ம 3 போடணும். அப்போது ரூட் ஆஃப் 3 கழித்தல் 1, அப்போ கழிச்சிங்கன்னா ரூட் ஆஃப் 2ன்னு வரும். அப்போ இதோட ஆன்சர் ரூட் ஆஃப் 2. அடுத்தது மூணாவது கொஷின் பார்த்திங்கன்னா எஃப் ஆஃப் ஏ கூட்டல் 1. அப்போ ஏ பார்த்திங்கன்னா பூஜ்ஜியத்தை விட அதிகம்னா பூஜ்ஜியத்தை விட அதிகம்னா 1 இதில் தானே வருது. அப்போ இந்த ஃபார்முலா தான் உங்களுக்கு வரும். அப்போது ரூட் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக இந்த ஏ கூட்டல் 1ன்னு போடணும். அப்போ ஏ கூட்டல் 1, அதில் இன்னொன்று கழித்தல் 1 இருக்குதுங்களா, போட்டிங்கன்னா அப்போ பாருங்கள் இதுவும் இதுவும் பூஜ்ஜியம் ஆகிடும். அப்போ மீதி என்ன இருக்குது? ரூட் ஆஃப் ஏ. அப்போ இதுக்கு ஆன்சர் ரூட் ஆஃப் ஏ. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். மூணாவதுல இருந்தது 3 கொஷினுக்குமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.